சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர் துணையே. நால்வருடைய திருவடியை வணங்கி
இன்னைக்கு எட்டாம் திருமுறை
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர்.
அருளி செய்த எட்டாம் திருமுறை
மாணிக்கவாசகர் அருளி செய்த 8ஆம் திருமுறையாக மலரும் திருக்கோவையார்.
திருக்கோவையார்.
இந்த திருக்கோவையாரில் 13 பகற்குறி.
13 பதிகம்.
நம்ம ஐந்து ஐந்து பாடல்களாக பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்போ 7 பாடல்கள் மீதம் இருக்குது. இன்றைக்கி நாம் 3 பாடல்களை பார்க்க போகிறோம்.
32 பாட்டு, மொத்தம் 32 பாடல்
மொத்தம் 32 பாடல்கள், ஐந்து ஐந்து பாடலாக
போட்ட 5 பாகம்.
5 பாகம் போட்டோம். இப்போ இந்த 7 பாடலை நம்ம 2 பாகமாக பாடலாம். ஏன்னா திருக்கோவை நம்ம அவசியம் பாடணும். மாணிக்க வாசகரை சிவபெருமான் அன்பு கூர்ந்து திருக்கோவை பாடுங்க அப்படின்னாரு.
பாடுகள்.
பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னாரு. நாம் பாவையே பாடிக்கிட்டு இருக்கோம், கோவையும் பாடணும் அப்படின்றத இறைவன் அவருக்கு சொன்னதை நாமளும் எடுத்துக்கணும். manika vasagar மேலே அதீத அன்பு வச்சுருக்கிறோம் இல்லையா, நாமளும் கோவை பாடி பூர்த்தி பண்ணணும். திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கோவையை பாடுங்க, உங்களுக்கு வேண்டியனவெல்லாம் வேண்டியபடி கிடைக்கும். கண்டிப்பாக திருக்கோவை பாடினா சிவபெருமானுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இதை மனப்பூர்வமாக பார்த்து அனுபவிச்சிருக்கேன். ஆகையினால திருக்கோவை பாடுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். 8 திருக்கோவையார், 13 பகற்குறி, 26வது பாடல்.
13ஆம் பதிகம்.
வேங்கையோடு வெறுத்து வரைவு கடாதல். கணக்கடல் செய்த நஞ்சு உண்டு கண்டார்க்கு அம்பலத்து அமிழ்தாய் வினை கெடச் செய்தவன் விண்தோய் கயிலை மயிலனையாய் நனை கெட
சேதனமாயின்
செய்தனமாயின் நமை கெடச் செய்திடுவான் தினை கெடச் செய்திடுமாறும் உண்டோ இருத்திருக்கணியே.
உண்டோ
கொலு.
நீங்குக இனி நெடுந்தகை என வேங்கை மேல் வைத்து விளம்பியது. 27. இரக்கமுற்று வரைவு கடாதல். வழுவாயியல் எம் மலையர் விதைப்ப மற்ற யாம் வளர்த்த கொழுவார் திணையின் குழாங்கள் எல்லாம் எம் குழாம் வணங்கும் செழுவார் கழல் தில்லை சிற்றம்பலவரை சென்று நின்று தொழுவார் வினை நிற்கிலே நிற்பதாவது இத்தொல்புணத்தே. கொழு. செழுமலை நாடார்க்கு கழுமல் உற்று இறங்கியது. 28. கொய்தமை கூறி வரைவு கடாதல். பொறுப்பர்க்கு யாம் ஒன்று மட்டேம் புகழப் புகழ் எமக்காம் விருப்பர்க்கு யாவர்க்கும் மேலார்க்கு மேல்வரும் ஊர் எரித்த நெருப்பர்க்கு நீடு அம்பலவர்க்கு அன்பர் குல நிலத்து கருப்பற்று விட்டு எனக் கொய்து அற்றது இன்று இக்கடிப்புணமே. கொழு. நீடு இரும் புணத்து இனி ஆடேம் என்று வரைவு தோன்ற உரை செய்தது. 3 பாடல்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த 3 பாடல்களையும் அருமையாக கொடுத்துருக்காரு. கனை கடல் செய்த நஞ்சு உண்டு கண்டார்க்கு அம்பலத்து அமிழ்தாய் வினை கெடச் செய்தவன் விண்தோய் கயிலை மயில் அணையாய் நனை கெட செய்தனமாயின் நமை கெட செய்திடுவான் தினை கெட செய்திடுமாறும் உண்டோ இத்திருக்கணியே. வழுவா இயல் எம் மலையர் விதைப்ப மற்ற யாம் வளர்த்த கொழுவார் திணையின் குழங்கள் எல்லாம் எம் குழாம் வணங்கும் செழுவார் கழல் தில்லை சிற்றம்பலவரை சென்று நின்று தொழுவார் வினை நிற்கிலே நிற்பதாவது இத்தொல்புணத்தே. அந்த தில்லை சிதம்பரத்தை போய் வணங்குங்க, உங்களுடைய வினையெல்லாம் நிற்காது அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. பொறுப்பர்க்கு யாம் ஒன்று மாட்டேம் புகழ புகழ் எமக்காம் விருப்பர்க்கு யாவர்க்கும் மேலர்க்கு மேல் வரும் ஊர் எரித்த நெருப்பர்க்கு நீடு அம்பலவர்க்கு அன்பர் குல நிலத்து கருப்பற்று விட்டு என கொய்து அற்றது இன்று இக்கடிப்புணமே. அருமையான திருக்கோவையாரை பாடுங்க.
சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. தில்லை நடராஜனுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாத்தையும் மாணிக்கவாசகர் எழுதின திருவாசகத்தை எழுதி எடுத்துக்கிட்டு எல்லாம் நான் ஓய்வாக இருக்கும்போது படிப்பேன் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல கைப்பட எழுதி அம்பலவாணர்னு கையெழுத்திட்டார். இட்டு பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னுட்டு சொன்னார். அந்த கோவையை நாம் இனிதே பாட இறைவன் அன்பாக கேட்பார். இந்த கோவையை பாடுங்க. இப்போ ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லிக்கிட்டு வர்றது தான். நம்மளுடைய குறையெல்லாம் தீரணும் அப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம்
அபியந்தானே.
எழுதி வச்சிருக்காங்க. நூல்கள்லாம் நாயன்மார்கள் அப்படி அனுபவித்து எழுதி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் படிங்க, பாடுங்க, நம்மளுடைய மனக்கவலையெல்லாம் பஞ்சா பறந்துடும். ஆகையினால நம்மளுடைய மனசை எதிலையாவது ஒருநிலைப்படுத்தணும். படிக்க தெரிஞ்சவங்க படிக்கலாம், படிக்க தெரியாதுன்றவங்க இந்த மாதிரி எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறோம். கேளுங்க, கேட்டு இறைவனுடைய திருவருளை பரிபூர்ணமாக பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடியே போற்றி போற்றி.